ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து அண்ணாவோட பர்த்டே. அதனால இன்னைக்கு வந்து முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். நம்ம சப்ஸ்கிரைபர் கூட இன்னைக்கு மீட் பண்ணிட்டு வந்தார். ரெண்டு மூணு பேர் வந்து வந்து பார்த்துட்டு போனாங்க. ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் இன்னைக்கு அண்ணாக்கு பர்த்டேங்கிறனால கோயிலுக்கு போயிட்டு அவர் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு, அப்புறம் அவங்களுக்கெல்லாம் தேவையான மார்க்கெட்டுக்கெல்லாம் போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஸ்நாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் பாப்பாங்க வந்து பரோட்டா வேணும் பரோட்டா வேணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தா. அதனால அவளுக்கு பரோட்டா நான் அந்த வீடியோஸில் காமிச்சேன்ல பரோட்டா சாப்பிட்ற மாதிரி. அதனால வீடியோ என்ன எனக்கும் பரோட்டா வேணும்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த வரைக்கும் ஒன்றும் கேட்கவே இல்லை. வெளியே போனதுக்கப்புறம் எனக்கு பரோட்டா வேணுன்றா அப்படி. ஏன்னா ஆ
फिर दुकान बंद था ना।
ஆ கடை வந்துதா. கடை வந்து மூடி இருந்தது. நாங்கள் போன நேரம் எங்களுக்கு வந்து இல்லை. தீபாவளிக்காக அவங்க ஊருக்கு போயிருக்காங்க. நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க நம்ம சப்ஸ்கிரைபர். தயவு செஞ்சு இப்போ போக வேண்டாம், தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் போங்க. ஏன்னா தீபாவளிக்கு அவங்க ஊருக்கு போனதுனால கடை சாத்தி இருந்து. நான் அதை ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். கடை எங்கே எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் போய் சாப்பிட்டு வாங்க, நல்லா இருக்குது டேஸ்ட்டு. அப்புறம் ஹிந்திக்காரன் கடையில் தான் வந்து சோமீன் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அது இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. சோமீன், அப்புறம் வந்து சோலே பட்டுரை, அப்புறம் வந்து மொமோஸு, அப்புறம் அண்டா ரோலு. அண்டா ரோலு செம்ம சூப்பராக இருந்துச்சு. அது வாங்கிட்டு வந்தேன். அதுதான் இன்னைக்கு வந்து சாப்பிட்டோம். டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்துச்சு. ஓகே, சரி, வீடியோஸ் பார்த்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பேசலாம். நைட்டே வந்து ராஜமாவும் வந்து உளுந்து இருக்குதுல்ல, கருப்பு உளுந்து, அது தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அடுத்த நாள் வந்து காலைல டிஃபன் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து குழம்பு வந்து நிறைய வெண்டைக்காய் குழம்பு மிச்சமாக இருந்தது. அது வேஸ்ட் ஆயிருன்னு சொல்லிட்டு அதோட பசங்களுக்கு சா காலைல ஸ்கூல் லஞ்சு கொடுத்து அனுப்பிட்டேன். மத்தியானத்துக்கு லஞ்ச் ரெடி பண்ணலாம். சரி, மத்தியானத்துக்கு சாப்பாடை வச்சு ரெடி பண்ணலாம், குழம்பு ரெடி பண்ணலாம். கிச்சன் பாருங்கள், இந்த நிலமையில தான் இருக்குது. பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து சமைக்கிற வேலையை பார்க்கணும். ஒரு பக்கம் வந்து குக்கரில் பருப்பு போட்டேன். தண்ணி வண்டி வந்துருச்சு. தண்ணி வண்டி வந்துருச்சு. பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. நான் வீட்டு வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். சமைக்கிற வேலையில பாதி பாத்திரம் கழுவிட்டு பாதி பாத்திரம் கழுவல அப்படியே விட்டுட்டு ஓடி வந்தேன். பைப் கட்டலான்னு சொல்லிட்டு இந்த பைப்பு வந்து கட்டுறதுக்குள்ள திணறிட்டேன். ஒரு பக்கம் நான் வந்து கட்டிட்டேன், இன்னொரு பக்கம் வந்து கட்டவே முடியல. ஏன்னா வந்து சில சமயம் வந்து இந்த அந்த வண்டியோட பைப்பு வந்து சரியா அமையாது. சரியா அமையாததுனால வந்து அது கலந்துட்டு கலந்துட்டு வரும். நான் எனக்கு எனக்கு வண்டிக்காரர் கூட கூப்பிட்டு வந்து கட்டுங்க அப்படின்னேன். ஆனால் வந்து அவருனாலும் கட்டவே முடியல. எப்படியோ ரெண்டு வாட்டி அவுந்து அவுந்து வந்துருச்சு. அப்புறம் மறுபடியும் வந்து எப்படியோ தன் கட்டி கட்டிட்டேன். கட்டிட்டு வந்து எல்லாத்தோட கேனும் பிடிக்க ஆரம்பிச்சு. நம்ம கேனும் வந்து ஒரு ஒம்பது கேன் தான் இருந்தது, அதுக்கு மேலே வைக்கல. நாளைக்கு வண்டி வரும், நாளைக்கு வண்டி வரும்னா பிடிக்கவும் முடியாது. இல்லை கோயிலுக்கு போயிட்டு வந்து லேட்டாக தான் வந்தோமா, டயர்டாயிருச்சு. தண்ணி கேன் காலி பண்ணவும் இல்லை.
நாளைக்கு பிடிக்கல என்ன, சனிக்கிழமை பிடிக்க வேண்டியதா. அப்புறம் எல்லா கேன் ரப்பிட்டே இருந்த மேலே வந்து இப்போ இன்னைக்கு தண்ணி வந்து நிறையவே காலியாக போச்சு. பெரிய வண்டி தான் வந்திருந்தது, தண்ணி நிறைய எக்ஸ்ட்ராவே வந்திருந்தது. கேனும் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. எல்லாம் ரப்பி கொடுத்துட்டு வே யாராவது காலியாக போகிற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு கூட ரப்பி கொடுத்துட்டு இருந்தேன். யாருமே இல்லை பாருங்க, எல்லாம் மதிய நேரத்தில் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, வேலைக்கு போகிறாங்க வேலைக்கு போயிட்டாங்க. மதிய நேரத்தில் வண்டி வந்தங்காட்டிக்கு நான் எவ்வளோ நான் ஒருத்தி மட்டும் தண்ணி எடுத்துட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கேனுங்கெல்லாம் மாட்டி தள்ளிட்டு வந்தேன். தள்ளிட்டு வந்து ஒம்பது கேன் தானே, அதனால நான் காசு கொடுத்து எடுக்கல, நானே வந்து தள்ளிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு எல்லா கேனும் தள்ளிட்டு வந்துட்டேன். மெதுவாக தான் தள்ளிட்டு வந்தேன். இது த தள்ளிட்டு வந்து கரெக்டாக வந்து பாப்பா பிரக்யாவுக்கு டைம் ஆயிடுச்சு, வயிற்றுக்கு டைம் ஆயிடுச்சு. ஓடி போய் அவளையும் கூட்டிகிட்டு வர வேண்டியது. அப்புறம் பிரக்யாவுக்கும் டைம் ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் நான் போகிறதே இல்லை, பிரக்யாவை கூப்பிட்டு இருக்கேன், அவளே வந்துடுறா. தினமும் டியூஷன் போகிறாள் அந்த வழியே தானே, அதனால வந்துடுறா ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து. அப்புறம் வந்து ராஜமா தான் பார்க்கலாம். ராஜமா வந்து என்ன இருட்டக்கா இருக்குன்னு சொல்லிட்டு லைட்டு போட்டுக்கிறேன். ராஜமா வந்து விசில் விட்டுட்டு நல்லா வெந்துருச்சு. அஞ்சாறு விசில் விட்டுட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து குழம்பு ரெடி பண்ணலாம். அதுக்கு பூண்டு, அப்புறம் வந்து இஞ்சி, அப்புறம் வெங்காயம் இதெல்லாம் வந்து சேர்த்து தான் வந்து அரைக்க போகிறேன். இது இப்படி சேர்த்து அரைக்கிறதுனால குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பச்சையாக தான் அரைப்பாங்க, வணக்கியெல்லாம் அரைக்க மாட்டாங்க. இந்த ராஜ இந்த ராஜமா குழம்பு, அதாவது தால் மக்னி குழம்புக்கு இப்படி பச்சையாக அரைச்சி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து இதை நல்லா போட்டு மசாலாலாம் போட்டு நல்லா அந்த எண்ணெய் வந்து பிரியற வரைக்கும் நல்லா வணக்கி விடணும். தக்காளி வந்து பழுத்த தக்காளியாக இருந்ததுன்னா ஒரு மூணு நாலு தக்காளி எடுத்துக்கோங்க. எங்கிட்ட இந்த தக்காளி தான் இருந்துச்சு, சரின்னு சொல்லிட்டு அந்த தக்காளி வந்து க கழுவிட்டு அதை சேர்த்திக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேசாக வணங்கிச்சு. எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது பாருங்க. இந்த மாதிரி பிரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த டேஜ் ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தக்காளி அரைச்சிட்டு வந்துட்டேன், அதையும் நான் சேர்த்திக்கிறேன். ஜாஸ்தியில் மூணு தக்காளி தான் அரைச்சிட்டு அதை வந்து சேர்த்திக்கிட்டேன். அப்புறம் இந்த பருப்பு கொஞ்சம் லேசாக மசிச்சுக்கலாம், அப்போ தான் வந்து குழம்பு நல்லா கெட்டியாக வரும். கொஞ்சம் இந்த த தண்ணி கொஞ்சம் உண்டுனாப்லேயே சேர்த்திக்கணும் குழம்பு சேர்த்தும் போது. கொஞ்சோண்டு ம மிளகாத்தூள், கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், உங்களுக்கு தேவைன்னா பட்டை இதெல்லாம் சேர்த்திக்கலாம், நல்லாயிருக்கும். பிரியாணி இலை இருக்குல்ல, பிரியாணி இலை, பிரியாணி பட்டை இதெல்லாம் வந்து சேர்த்திக்கலாம். நான் சேர்த்திக்கல, பசங்களுக்கு சேர்றது இல்லைன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு நீங்கள் தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. லேசாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் வந்து இது எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிரும். நல்லா வந்து எண்ணெய் பிரியும். எண்ணெய் பிரிஞ்சதுன்னா வந்து அது மசாலாவோட ஸ்மெல்லு வெளியே போயிடும், பச்சை வாடை வந்து வெளியே போயிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க இந்த ராஜமா இந்த பருப்பை வந்து அது கூட சேர்த்திக்கலாம். அது கூட சேர்த்து நல்லா வேக வச்சிட்டோம்னாக்கா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, ஓப்பன் பண்ணி காட்டினா ஓரளவுக்கு எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து கரெக்டாக இருக்கும். அந்த நம்ம வந்து கொஞ்சம் கெட்டியானதுமே கொஞ்சம் இந்த டைம்ல வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து அந்த பருப்பை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறதுக்கு. இப்போ பாருங்க, இது இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ வந்து சேர்த்திக்கலாம். உண்மையிலேயே இந்த தால் மக்கனி, இந்த ராஜமா குழம்பு இது வந்து ரொம்ப ஃபேமஸ் நார்த் சைடில். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா க அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. இது வந்து புளிக்குழம்பு மாதிரி ஒரு நாள் செஞ்சு அடுத்த நாள் செஞ்சு சா அடுத்த நாள் சூடு பண்ணி சாப்பிடணுங்க. அப்போதாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட பட்டரும் சரி, இல்லைனாக்கா அதை நெய் சேர்த்திக்குவாங்க, இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
சாப்பிட்றதுக்கு. நான் கொஞ்சம் தண்ணி உண்டுனாப்லேயே வச்சு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடுறேன். இது நல்லா கொதிஞ்சு வரட்டும். அப்புறம் வந்து மத்தியானம் எல்லாத்துக்கும் சாப்பாடு தான் போட்டுட்டு இருந்தேன். மத்தியானம் எல்லாரும் உட்காந்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பாடு போட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துக்கும் ஆற வச்சுட்டு இருந்தேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, சாப்பாடு கம்மியாக வைக்கிறீங்க பசங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்பயுமே சூடாக சாப்பாடு போடுறதுனால கொஞ்சம் கம்மியாக தான் போடுவேன். அவங்களுக்கு சாப்பாடு சாப்பிட்டுக்கவும் கொஞ்சம் தீர்ந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் சாப்பாடு போட்டுக்குவாங்க. அந்த பிளேட்ல வலிய வலிய போட மாட்டேன். ம வலிய வலிய போட்டால் எல்லாத்துக்குமே மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வேணால் மறுபடியும் போட்டு சாப்பிடுவாங்க. அது எப்பயுமே எங்கள் வீட்டில் இந்த பழக்கம் தான், யாருக்கா இருந்தாலும் சரி. நான் வந்து கொஞ்சம் சாப்பாடு உண்டுனாப்புல போட்டுருவேன். ஒரே நேரத்தை ஒரே டைம் எனக்கு தேவைப்படுச்சுன்னா மறுபடியும் சாப்பாடு போட்டு சாப்பிடுவேன். அப்புறம் நேற்றுக்கு வச்ச வெண்டைக்காய் குழம்பு கொஞ்சம் மிச்சமாக இருந்தது, அதுவும் எடுத்துக்கிட்டேன். அதுவும் சாப் சாப்பிடலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து ராஜமா குழம்பு வந்து மிக்ஸ் பண்ணி ரொட்டி சாப்பிட்டு செய்யலாம்னு நினச்சேன். ஆனால் வந்து வேலை எனக்கு கரெக்டாக இருந்தது, செய்ய செய்யவே முடியல. அப்புறம் பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்து அவங்களும் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. ராஜமா பாருங்க சூப்பராக இருந்துச்சு. சாதத்து கூட கூட டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு குட்டி பாப்பா ஒன்று பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தது. என்னப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற பொண்ணு எப்பவுமே சாப்பிடுவா. நீங்கள் வந்து கரெக்டாக கேமரால சாப்பிட்ற டைம் வந்துட்டா சரின்னு சொல்லிட்டு எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம். அவளுக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்து ஆறிட்டு இருந்தது, அவளும் சாப்பிட்டு இருந்தா. பாப்பாவோட ஃப்ரெண்டு தான். எல்லாம் உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்புறம் நானும் கொஞ்சம் வெண்டைக்காய் புளிக்குழம்பு இருந்துச்சுல, அது ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் சாப்பிட்றது டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுவும் ஒரு வாய் டேஸ்ட் பண்ணிக்கலாம். சாப்பிட்டு இனி சாயங்காலத்துக்கு கோயில் போகிற வேலை இருக்குது, அதை பார்க்கலாம். அப்புறம் இன்னைக்கு வந்து நம்ம குருக்களோட ஒய்ஃப் கூட வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட பேசினோம். அப்புறம் குருக்களும் இன்னைக்கு வந்து பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்புறம் சாமி கும்பிட்றதுக்காக எல்லாம் மலையில வந்துட்டு இருந்தோம் மேலே. இவங்க நான் எனக்கு கூடவே வந்துட்டு இருக்கிறாங்களா, அவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் தான். பேக் சைடில் அவங்க வந்து பேசிட்டாங்க, முன்னாலேயே பேசிட்டாங்க. ஷார்ட்ஸில் வேணா மறுபடியும் இப்போ ஷார்ட்ஸில் பே பேசிட்டு இருந்தோம். அதையும் வந்து அவங்க ஃபேஸ் வந்து சரியாக கவர் ஆகலை. இருட்டில் வந்து கிளார் அடிக்குதா, அவங்களுக்கு வந்து வெளிச்சம் சரியா தெரியல. அவங்களும் நம்ம சப்ஸ்கிரைபர் தான். பேசிக்கிட்டே வந்துட்டு இருந்தோம். அப்புறம் மேலே வந்தாச்சு சாமி கும்பிட்றதுக்காக. சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் ஏழு மணி பூஜை ரொம்ப நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். அப்புறம் அந்த லைட் வெளிச்சத்துக்கு பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பொட்டு வச்சுட்டு திண்ணீர் வச்சு விட்டு அதுக்கப்புறம் தேங்காய் தான் ஆளுக்கு ஒரு பீஸ் வந்து கட் பண்ணி கொடுத்து எல்லாரும் சாப்பிட்டு இருந்தாங்க. இவளுக்கு, சின்னவளுக்கு, பெரிய பசங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துருந்தேன். அந்த யாம் இருக்க பயமேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கியம் இருக்குல்ல, அதுல வந்து ரெட் கலர் வந்து லைட்டு போட்டுட்டு இருக்காங்க. அதனால நான் என்னோட ஃபேஸ் வந்து ரெட்டா இருக்கிற மாதிரி இருக்கு. அப்புறம் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நானும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன் சாப்பிட்றதுக்காக. பாப்பா சின்ன வந்துட்டு எனக்கு பாதி கொஞ்சோண்டு தேங்காய் கொடுத்தா போதுமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. அதனால கொஞ்சமா கொடுத்துட்டேன் தேங்காய். நானும் கொஞ்சம் சாப்பிட்டேன் தேங்காய். அப்புறம் சா மேலேருந்து வந்ததுக்கப்புறம் கீழே பிரசாதம் கொடுத்தாங்க, அதுவும்
ச பிரசாதம் சாப்பிட்டதுக்கப்புறம் நாங்கள் வெளியே மார்க்கெட் வந்துட்டோம். பூ வாங்கினோம். கொஞ்சம் பூ எல்லாம் வீட்டுக்கு தேவையான பூ, மல்லிகைப்பூ, கொஞ்சம் சாமிக்கு தேவையான பூவெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வெளியே மார்க்கெட்டில் பாருங்கள், தீபாவளி வந்துருச்சுல்ல, இனி வந்து எல்லா இந்த மாதிரி அலங்கார பொருட்கள் தான் நிறையா வச்சுருப்பாங்க. சாமி ஃபோட்டோஸ், அப்புறம் தா சாமி கும்பிட்றதுக்காக என்னென்ன திங்ஸ் எல்லாம் வேணுமோ அது எல்லாம் இருக்கும். சாமி சிலைகள் லட்சுமி ஃபோட்டோஸ் எல்லாம் நிறைய இருக்கும். இந்த டைமில் எல்லாம் வீட்டை தான் அலங்காரம் பண்ணுவோம். அதனால் வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் இருக்கும். அப்புறம் வந்து வெ வெளியே பழங்கள், அப்புறம் ஸ்நாக்ஸ் கடை. இது நம்ம எப்பயுமே ரெகுலராக வந்து வாங்கிட்டு போகக்கூட கடை. இவங்க கடையில் தான் வந்து நம்ம எப்பயுமே வாங்குவோம். அதை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் என்ன வாங்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் ரஸ்ஸு தான் வந்து ஒரு பேக்கெட் எடுத்துக்கிட்டேன். நம்ம எப்பயுமே ரஸ்ஸு தான், ரஸ்ஸு, ஃபேனு, அப்புறம் அந்த மட்டி, சமோசா மட்டி, இதுதான் வந்து எப்பயுமே வாங்குறது இவர் கடையில். அதனால் அதை மட்டும் ஃபஸ்ட்டு பார்த்ததுமே வாங்கிட்டேன். நான் ம சமோசா மட்டி எங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தேன். அவர் வந்து மசாலா போட்ட மாதிரி ஒரு மட்டி இருந்துச்சு, அதை எடுத்து கொடுத்துட்டு இருந்தார். அது இல்லை, இது நாங்கள் சாப்பிட மாட்டோம், எங்களுக்கு வேறு மாதிரி வேணும், பிளெயின் வழக்கே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதை தான் பார்த்து தேடி எடுத்து கொடுத்துட்டு இருந்தார். நானும் வாங்கிட்டு அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள கடைங்களாம் பார்த்துட்டு இருந்தோம். இது உள்ளே வந்து மார்க்கெட்டுக்குள்ளே காய்கறி கடைகள், பழங்கள், அப்புறம் எல்லாமே வந்து உள்ள நான்வெஜ் கடை கூட இருக்கும். மீன் கடை தான், மீன் இதெல்லாம் இருக்கும். அப்புறம் வந்து முன்னாடி இந்த இடத்துல வந்து டப்பாங்க, பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சு, மாப்பெல்லாம் இருந்துச்சு. மாப்பு வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. வாங்கிக்கலாம் சிஸ்டர். ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள் வேணும்னாக்கா சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்து தாங்கித்தான் ஆகணும். எல்லாம் நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லுவாங்க. பட் நான் வந்து என்னோடய டார்கெட்டை மட்டும்தான் நோக்கி போயிட்டுருக்கிறேன். அப்புறம் வெளியே வந்துட்டோம். மெட்ரோ வந்து பசங்களை கூப்பிட்டு வெளியே வந்துட்டு வீட்டுக்கு வந்து பசங்களுக்கு சாப்பிட்றக்காக எல்லாம் எடுத்து கொடுத்துட்ருந்தேன். சோமின்னு, அப்புறம் வந்து சோலே பட்டூரு இதுதான் வாங்கிட்டு வந்திருந்தேன். கண்ணு எங்கே தான் பார்த்துட்டு வருவாளோ தெரியல அம்மாவை, க குருட்டு வாக்குலேயே தான் ஓடி வருவாள். அப்புறம் பாப்பா தான் எடுத்து பார்த்துட்டு வந்து சோலே பட்டூரே எதுன்னு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, சோலே இப்போ பட்டூரை எல்லாத்துக்கும் வந்து பாதி பாதி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நாலு விதமாக வாங்கிட்டு வந்திருந்தேன்ல, எல்லாம் வேணுங்கிறத சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு எப்பயாவது ஒருக்கா தான் வாங்கிட்டு வருவேன். கடைக்கு போகிறது எப்பயாவது ஒருக்கா தான். சரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் சாப்பிட்டு போட்டுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு. அதை தான் ஓப்பன் பண்ணி பிரித்து போட்டுருந்தேன். சுண்டல் குழம்பு தான் இது வந்து உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இங்கே வெளியே அந்த தமிழ் சங்கத்தில் சாப்பிட்றத விட அந்த முனிர்கால சாப்பிட்றது டேஸ்ட் செம்மையாக இருந்துச்சு. நான் முனிர்கால இதுதான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். முனிர்கால நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல. தமிழ் சங்கத்தில் நிறையா வாட்டி சாப்பிட்ருக்கேன். இங்கே வந்து டேஸ்ட் அந்த இப்போ மெட்ரோ கிட்ட அந்த மேலே வரோம்ல, லிஃப்ட் மூலியமாக மேலே வரோம்ல மார்க்கெட் போகிறதுக்காக, அந்த இடத்துல ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே வந்து ஆப்போசிட்லேயே இந்த கடை இருக்குது. நிஜமாக ட்ரை பண்ணி பாருங்கள், யார் போனாலும் சரி. எல்லாமே நல்லா இருந்துச்சு, எதுவுமே குறை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு எல்லாமே நல்லா இருந்துச்சு. நானும் சோமின் கூட ட்ரை ட்ரை பண்ணி பார்த்தேன். சோமினும் செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாப்பா கொடுத்த பாப்பா காரமாக இருந்திருக்கு, அதனால் துப்பிட்டாவ. எங்களுக்கு நல்லா இருந்துச்சு.
बहुत ज़्यादा। हम्म
चाल
इसलिए तो सब लोग दे रहे हैं। ये मत ले चले खाने मैंने।
मेरे को
ம்
पानी दियो ना, दे पानी दे।
ம்.
है ना यार, यार मोमो डम्पलिंग ये तो कितना बड़ा मोमो है। इसी में पेट भैया।
ஸோ இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. அண்ணா வந்து ரெண்டு மூணு நாளாக வந்து அண்ணாவோட டென்ஷன்லேயே இருந்துட்டேன். நான் வீடியோஸ் வந்து சரியாக போடலை. அண்ணா வேலை செய்யும் போது அந்த இது வந்து இழுத்து டைட் பண்ணும்போது அந்த ஹேண்டில் வந்து லெசன் இங்கே பட்டுருச்சு. அண்ணாவுக்கு வந்து வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தார். அவரும் நினச்சி நினச்சி எனக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. நிறைய பேர் வந்து சே வீடியோஸ் ஏமா சரியாக போட மாட்டேங்கிறேன், முதல்ல இன்ட்ரெஸ்ட்டாக வந்து உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன், இப்போல்லாம் வந்து போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. முதல்லலாம் அண்ணா வந்து ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. எனக்கு அவ்வளோக்கும் டென்ஷன் இல்லாமல் இருந்துச்சு. வெளியே போக வர எனக்கு அவ்வளோக்கும் டென்ஷன் இல்லை. வீட்டில் வேலைகள் செய்யறது, வீட்டை பொறுப்பை மட்டும் நான் கவனிச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து எல்லா விஷயத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. கடன் உடனே கட்டுறதுலேருந்து, பசங்க ஸ்கூலுக்கு போகிறதுலேருந்து, பசங்களுக்கு பே பண்ணுறதுலேருந்து, பசங்களை வெளியே கூட்டிகிட்டு போய் ஏதாவது வாங்கி கொடுக்குறதா இருக்கிற சரி, ஏ டு ஜெட்டு நானே பண்ணுறங்காட்டி எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
jet
tired ஆயிடுது.
jet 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 jet
ஏன் jet jet கேலி பண்ணுறதுனா நம்பர் ஒன்று என் பிள்ளைங்க எல்லாருமே. அதனால் வந்து எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுது. காலையிலேருந்து நான் அவசர அவசரமாக வேலைகள் செஞ்சுட்டு வீடியோஸ் எடுக்கிறது ரொம்ப என்னாச்சு, அவசர அவசரமாக வேலை செஞ்சுட்டு வீடியோஸ் எடுக்கிறது எனக்கு கஷ்டமாக இருந்தது. அது இல்லாமல் கோயிலுக்கு எப்பயுமே வந்து ஏழு மணி பூஜைக்கு போனாக்கா முருகர் வந்து ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணுவாங்க. அதுக்கோசரமே ஏழு மணி பூஜைக்கு போவேன் நான். சாயங்கால நேரத்தில் போனோம்னாக்கா அவ்வளோ நல்லாயிருக்கும். முருகரை வந்து குளிப்பாட்டி அவரை வந்து திண்ணூர்லேயே வந்து அலங்காரம் பண்ணி ராஜா அலங்காரம் பண்ணுவாங்க. அது போக மந்திரமும் படிப்போமா, அது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதனாலேயே வந்து ஏழு மணி ஏழு மலை சி ஏழு மணி பூஜைக்காக போயிட்டு பூஜை பண்ணிட்டு வர்றது எனக்கு வழக்கம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த டைமில் போயிட்டு வந்தா. சரி இரு இரு இரு
मेरे को लेट ना है एक तो।
போயிட்டு வர்றது நான் பிடிக்கும். அப்புறம் வந்து மார்க்கெட்டில் கொஞ்சம் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் பசங்களுக்கு வாங்கிட்டு அப்படியே வந்தேன். அதனால தான் சிஸ்டர் என்னால் வந்து வீடியோஸ் வந்து முன்ன மாதிரி கொடுக்க முடியறதில்ல.
मेरा तो क्या है?
கொஞ்சம் கொடுத்துட்டு இருக்கிற வயிற்றுக்கு வந்து ஸ்கூலில் அட்மிஷன் கிடச்சிருச்சா கொஞ்சம் கமெண்ட் வயிற்றுக்கு ஸ்கூலில் அட்மிஷன் கிடச்சிருச்சுன்னா கொஞ்சம் வந்து எனக்கு மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிரும். அவளுக்கு இப்போ வந்து இந்த டிசம்பரில் வந்து ஜனவரியில் வந்து ஸ்கூல் அட்மிஷன் பண்ணணும். அவங்க அப்பாவோட சிக்னேச்சர் இல்லாமல் ஒவ்வொரு ஃபைல்ஸும் வந்து ரெடி பண்ணுறது எனக்கு பெரிய சவாலாக இருக்குது. அவருக்கு தே தேவையான பசங்களுக்கு தேவையானது அந்த அந்த இன்கம் சர்டிஃபிகேட்டெல்லாம் ரெடி பண்ணணும். எனக்கு வந்து நான் அங்கங்கே அலைஞ்சு கேட்டு அது கம்முனுவே
दिया।
சூப்பர் கேட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறேன். அது ஒரு டென்ஷன் ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு. இன்னொன்று அவருக்கு வேறு உடம்பு அடிபட்டுச்சா ரொம்ப இளைச்சிட்டாரு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், வீடியோஸ்லாம் பார்த்தா அவர் நல்லா குண்டாக இருப்பார். இப்போ வந்து அப்படியே ரொம்ப மெலிசா மெலிசாயிட்டார். மூணு மாதம் நாலு மாதம் தான் ஆகுதா இவ்வளோ மெலிசாயிட்டாரா? ரொம்ப ஃபீலாக இருக்குது எனக்கு. அவர் இல்லாததை வந்து எனக்கு ஃபில் பண்ணுறது ஃபில் பண்ண என்னதான் இருந்தாலும் சண்டை போட்டாலும் பிடிச்சாலும் பிடிச்சா ஏய்
माँ देखियो, मेरा तो वो भी नहीं दे सकती। ले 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 राकेश, मैंने बोला बी ये सी बोल।
கம்முன்னு இருங்க. சண்டை போட்டோம் டேய் அப்புறம் சீனாக்கா டீல தான் அடி விழுகும். அப்புறம் அந்த மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவரை நினச்சி நினச்சி. மைண்ட் ரிலாக்ஸாக இல்லை. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோஸ் உங்களுக்கு நான் கொடுத்துட்டே இருக்கேன். இப்போ வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தோமா, மணி பாருங்கள், மணி பத்தாயிடுச்சு. இப்போ தான் வீடியோஸ் வந்து எடுத்திருக்கேன். எடிட் பண்ணி வச்சுட்டு காத்தாலைக்கு அப்லோட் பண்ணிடுறேன். காலைல நேரமாக அப்லோட் பண்ணிடுறேன். ஏன்னா வந்து டயர்ட் ஆகிட்டேன், வெளியே போயிட்டு சுற்றிட்டு வந்ததில் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. ஓகே சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.